முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர்,
முன்னாடி இருக்க கீழே இருக்குங்க. முன்னாடி
வருங்கால முதலமைச்சர்
ரோல் கீழே இருக்கு.
எடப்பாடி ஆணையின்படி
முன்னாடி ரோல் கீழே இருக்கு.
திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் அதிகரிப்பையும் இன்றைக்கு திமுக அரசுடைய பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக் அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு 2000 கோடிக்கு மேல் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதில் சம்பந்தப்பட்டவர்களை நடவடிக்கை எடுக்கவும், அதே போல தமிழ்நாட்டிலே அறவே ஒரு துளி கூட போதைப் பொருள் இருக்கக்கூடாது என்று அந்த முடிவிலே எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே சென்னையிலே எடப்பாடி தலைமையிலும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி என்று அனைத்து நகரங்களிலும் இன்றைக்கு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் வாயிலாக திமுக அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும், முதலமைச்சர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம், தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய எதிர்காலம், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கூடிய இருப்பதை தடுக்க வேண்டும். அதுக்கு இந்த அரசு விழித்து கொண்டு உடனடியாக போதைப் பொருளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம், மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தின் மூலம், எங்களது பொதுச் செயலாளர் இன்றைக்கு அறிவித்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் இதுக்கு பின்னால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையிலே தமிழ்நாட்டில் திமுக அரசு வந்த பின்னால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு போதைப் பொருள் மட்டுமில்ல, சட்ட ஒழுங்கு இன்றைக்கு கோவை மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா எந்த வளர்ச்சியும் கிடையாது. இந்த வளர்ச்சியெல்லாம் கிடையாது. இன்றைக்கு குடிநீர் பிரச்சனை, சிறுவாணி குடிநீர் பிரச்சனை, அதே போல பார்த்தீங்கன்னா எந்த திட்டம் 3 வருஷம் செய்யல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு மாணவர்கள், நம்முடைய சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டுடைய வருங்கால முதலமைச்சர் இதுக்கு முன்னெடுத்து கடுமையாக போராடி கொண்டிருக்கார்கள். அதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். கண்டிப்பாக இந்த அரசு இதை போதைப் பொருளை நிறுத்த வேண்டும், தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.